மூணாறில் பூத்து குலுங்கும் ஜப்பான் நாட்டின் தேசிய மலர். வாங்க விரிவான தகவல்களை பார்க்கலாம். மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். ஜப்பான் நாட்டினுடைய தேசிய மலரான செரி பிளாசம் பூக்கள் நம் மூணாறில் பல்வேறு எஸ்டேட் பகுதிகளிலும் பூத்து குலுங்குகின்றது. குறிப்பாக குண்டலை எஸ்டேட் மற்றும் குண்டலை அணையில் செரி பிளாசம் பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. சுற்றுலா பயணிகளும் புகைப்படங்கள் எடுத்தும் வீடியோ காட்சிகள் எடுத்தும் மகிழ்கின்றனர். செரி பிளாசம் மரம் என்பது புரூனஸ் இனத்தைச் சேர்ந்த மரங்களில் பூக்கும் மலர்களாகும். இவை பொதுவாக இளஞ்சிவப்பு மற்றும் வெள்ளை நிறங்களில் பூத்து குலுங்கும். ஜப்பானில் இந்த மலர்கள் பிரபலமானவை. இந்த மலர்கள் செரி பிளாசம் மற்றும் சகுரா என்றும் அழைக்கப்படுகிறது. மூணாறில் காணப்படும் இந்த மரங்கள் பிரிட்டிஷ் காலங்களில் நட்டு வைக்கப்பட்டவை. இந்த மரத்தில் ஜூலை மற்றும் டிசம்பர் மாதங்களில் பூக்கள் பூத்து குலுங்கும். இவைகளை காண்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.